Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER three algebra இயற்கணிதம். அதில் பயிற்சி மூணு புள்ளி மூணில் ஃபஸ்ட்டு சம் தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ்பேன்னு சொல்லியிருக்காங்க, விரிவாக்குக. மொத்தம் நாலு சப்டிவிஷன் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த எக்ஸசைஸில் இருக்கிற எல்லா சம்ஸுமே ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த சம்மில் ஸ்டார்டிங்காக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஃபார்முலாவுமே இம்பார்ட்டண்ட்டான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கும் போதும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகே, இப்போ ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மூணு எம் ப்ளஸ் அஞ்சு the whole ஸ்கொயருன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக எப்படி இருக்குது பார்க்க? மூணு ப்ளஸ் அஞ்சுன்னு இல்லை, three m plus five the whole square. First subdivision எடுத்து எழுதியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு டேர்மை எப்படி கன்சிடர் பண்ணணும்னா ஏ ப்ளஸ் இந்த அஞ்சுங்கிறத பி the whole ஸ்கொயர்டுன்னு எடுத்துக்கணும். எப்படி இந்த மூணு எம்முங்கிறத ஏ ஆகவும் ப்ளஸ் இந்த அஞ்சை வந்து பி ஆகவும் கன்சிடர் பண்ணி the whole squared. அப்போது A plus B the whole squared, அதாவது இந்த மூணு எம் வந்து ஏ ப்ளஸ் அஞ்சுங்கிறது பி டேர்ம் மாதிரி. ஸோ the whole square. அப்போ A plus B the whole square எப்படி நம்ம எழுதலாம்? ஃபார்முலா என்ன அப்படின்னா A plus B the whole square is equal to A square plus two A B plus B square. அதாவது ஏயோட அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர். சரியாம்மா? அப்போ A plus B the whole square formula வந்து என்ன? A square plus two A B plus B square. சரி, இப்போ ஏபி என்னன்னு தெரிஞ்சால் நம்ம இந்த ஃபார்முலாவில் டைரெக்டாக அப்ளை பண்ணி நம்ம இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிடலாம். சரி, இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே ஏன்றது என்னது? மூணு எம். இப்போ ஏ is equal to மூணு எம், பி வந்து அஞ்சு. புரியுதா? இப்போ ஏ தெரியும், பி தெரியும், ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிடலாமா? பாருங்க, மூணு எம் ப்ளஸ் அஞ்சு the whole square equal to A square. A square என்ன அர்த்தம்? ஏன்னா மூணு எம். ஸோ மூணு m the whole square plus ரெண்டு ஏபி, ரெண்டு இன்ட்டு ஏ இன்ட்டு பி. அப்போ ரெண்டு இன்ட்டு ஏவோட வேல்யூ மூணு எம் இன்ட்டு பியோட மதிப்பு அஞ்சு ப்ளஸ் அடுத்தது என்னது? லாஸ்ட்டு பி ஸ்கொயர். பியோட வேல்யூ வந்து என்ன? அஞ்சு. அப்போ அஞ்சு ஸ்கொயர். ஓகே, இப்போது மூணு எம் the whole ஸ்கொயர்னால் இந்த ஸ்கொயர் வந்து மூணுக்கும் பொதுவானது, அஞ்சுக்கும் உண்டு. அப்போது மூணு ஸ்கொயர்டு எம் ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் பண்ண என்ன கிடச்சிரும்? ஒன்பது. நயன் எம் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே எல்லாமே எப்படி இருக்குது? மல்டிப்ளிகேஷனில் பெருக்கிடலாமா? Two three are six, six five are thirty. அப்போது முப்பது எம் ப்ளஸ் ஃபைவ் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? அஞ்சு இன்ட்டு அஞ்சு. அப்போது ஃபைவ் ஃபைவ் சார் என்ன கிடச்சிரும் நமக்கு? Twenty five. ஓகேவா? இதுதான் இதோடைய ஃபைனல் ஆன்சர். புரியுதாம்மா? ஸோ அப்போ கண்டிப்பாக நமக்கு இந்த ஃபார்முலா நீங்கள் மக்கப் பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். சரியா? ஸோ ஃபார்முலா எல்லாமே இந்த எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நான் சைடில் ரெட்டிங்கில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ செகண்ட் சம் பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ் பி மைனஸ் ஒன்று the whole square. ஃபஸ்ட்டில் என்ன இருந்தது? ப்ளஸ்ன்னு இருந்தது. இங்கே என்ன இருக்குது? மைனஸ். அப்போது இந்த அஞ்சு பியை ஏயாக கன்சிடர் பண்ணுங்கள், ஒன்றை பியாக கன்சிடர் பண்ணுங்கள், ரெண்டுக்கு இடையில மைனஸ். அப்போ ஏ மைனஸ் பி ஃபார்முலா வந்து என்ன? அதே தான் பாருங்க. இங்கே வந்து ப்ளஸ் ரெண்டு ஏபின்னு வந்துச்சா, இங்கே மைனஸ் ரெண்டு ஏபின்னு வரப்போகுது. அப்போ A minus B the whole square equal to A square minus ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர். இந்த A plus B the whole square formula என்ன எழுதணுமோ அதே தான். ஆனால் இங்கே ப்ளஸ் ரெண்டு ஏபி இருக்க இடத்துல மைனஸ் ரெண்டு ஏபி மட்டும் வரும். ஓகேவா? சரி, இப்போ என்ன பண்ணலாம்? ஏ அண்ட் பி வேல்யூ இருக்குது. Five p minus one the whole square is equal to a square. A square value five p. So five p the whole square minus என்ன ரெண்டு ஏபி மைனஸ் ரெண்டு அப்படி வந்துச்சு இன்ட்டு ஏ இன்ட்டு பி. அப்போ இன்ட்டு ஏவோட வேல்யூ அஞ்சு பி இன்ட்டு பியோட வேல்யூ ஒன்று ப்ளஸ் லாஸ்ட் வந்து என்ன ப்ளஸ் பி ஸ்கொயர்டா. அப்போ பியோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர். பாருங்கள், இப்போ என்ன அர்த்தம்? Square five squared into p ஸ்கொயர்னு அர்த்தம். ஃபைவ் ஸ்கொயர்னா five five are twenty five p square minus இது எல்லாமே மல்டிப்ளிகேஷனில் இருக்க பெருக்கிடலாமா? Two five are ten, ten into one ten p. அடுத்து ப்ளஸ் ஒன் ஸ்கொயர், ஒன்று எத்தனை தடவை பெருக்கினாலும் ஒன்று மட்டும் தான் கிடைக்கும். இப்போ ஆன்சர் வந்து என்ன? இருபத்தி அஞ்சு p square minus ten p plus ஒன்று. ஓகேவா? புரியுதாம்மா எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லி? ஸோ இந்த சம் இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்? ப்ளஸ் அதாவது A plus B the whole square ஃபார்முலாவும் A minus B the whole square ஃபார்முலாவும் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டையுமே படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலா தான். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் இந்த சம் இதோட முடிஞ்சது. டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.